கோயம்புத்தூரில் நாம் தமிழர் கட்சி நடத்துகிற மே பதினெட்டு இன எழுச்சி மாநாட்டுக்கு தமிழ்நாடு முழுக்க இருந்து நாம் தமிழர் கட்சியினர் பயணம் செஞ்சு கோவை நோக்கி வராங்க. அப்படி வரவங்களுக்கு ரெஃப்ரெஷ்மெண்ட்டுக்காக அவங்க வந்து முகம் கைகாலெலாம் கழுவி அவங்க உடைகள்லாம் மாற்றி இந்த மாநாட்டுக்கு தங்களை தயார்படுத்திக்கிறதுக்காக ஒரு இடம் வேணும். அதுக்காகவே நாம் தமிழர் கட்சியினர் நாலு திருமண மண்டபங்களை கோயம்புத்தூரில் புக் பண்ணியிருக்கிறாங்க. அதில் இரண்டு மண்டபங்கள் வந்து ஆண்களுக்காகவும் இரண்டு மண்டபங்கள் பெண்களுக்குன்னே தனியாக ஒதுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, இப்போ கோயம்புத்தூரில் வந்து பஸ் ஸ்டாண்டில் இறங்கினாலும் சரி, இல்லை கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கினாலும் சரி, அங்கேருந்து இந்த மாநாடு நடக்கிற திடலுக்கு வரவங்களை கூட்டு வரதுக்காக சிறப்பு பேருந்து வசதி, இலவச பேருந்து வசதி நாம் தமிழர் கட்சியினால் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இந்த மாநாடு நடக்கிற திடல் முழுவதும் ஆயிரக்கணக்கான மின் விளக்குகள் பொருத்தப்பட்டு கிட்டத்தட்ட மின்னொளியில இந்த மைதானமே ஜொலிக்கிற மாதிரியான ஒரு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்குது. எப்போதும் இல்லாத அளவிலான ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான மேடை போடப்பட்டிருக்குது. மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சியினருக்கான உணவு தயார் நிலையில இருக்குது. ஒருவேளை மாநாடு முடிந்த உடனே கிளம்பணும் அப்படின்னா அவர்களுக்கான அந்த உணவை பார்சல் செஞ்சு கூட கொடுக்கறதுக்கும் தயாராக இருக்கிறாங்க.